வணக்கம், நான் உங்கள் செட்டி. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாங்க. தொடர்ந்து ஒரு சுவாரஸ்யமான அனுபவங்களை இந்த வீடியோவில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். என்னென்னு இன்றைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடைசி இறுதி யுத்தம் வடக்கு வடக்கில் வடக்கில் நடந்து கொண்டிருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா வடக்கில் தான் இறுதி யுத்தம் நடந்த மாதிரியும் ஒரு பின்பம் இருக்குது. அதே மாதிரி வடக்கில் நடந்தது, ஆனால் பாதிக்கப்பட்டது வடக்கு மக்கள். அதாவது ஒன்றரை லட்சம் மக்கள் எங்களை மக்கள் அங்கேயும் இறந்தவங்க. அதே மாதிரி கிழக்கு மாகாணம் என்ற ஒரு மாகாணம் மாவட்டம் இருக்குது, மாகாணம் இருக்குது. அந்த மாகாணத்தில் அம்பாறை, மட்டக்களப்பு, திருவண்ணாமலை மாவட்டங்கள் இருக்குது. அந்த மாவட்டத்தில் இருக்க மக்கள் எப்படி இந்த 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 இதால் பாதிக்கப்பட்டவங்களோட அனுபவத்தை நான் அறிஞ்சு கொண்டதும் சில ஆட்கள் சொன்னதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடைசி சண்டை நடந்து கொண்டிருந்த டைமில், அதாவது இறுதிக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்போ கடைசி அங்கே அங்கே வன்னியை சுட்டு போட தொடங்கிட்டாங்களா. அப்போ வன்னியை சுட்டு போட தொடங்கினோன்னா இங்கே இந்த வடக்குலேருந்து சாரி கிழக்குலேருந்து சப்ளை போகக்கூடாதுக்காக கிழக்கில் இருக்க ஆட்கள் அந்த தொடர்புகளை துண்டிக்க தொடங்கிட்டாங்க. அப்போ கிழக்கை கொஞ்சம் சரியாக டைட் பண்ணுவாங்க. சரியான டைட் பண்ணாண்டா திருவண்ணாமலை அப்படியான மாவட்டத்தை எல்லாம் சரியாக டைட் பண்ணுவாங்க. அதாவது இயக்கத்துக்கு சாப்பாடு கொடுத்தாக்கள், சாமான் கொடுத்தாக்கள், இயக்கத்தோட சின்ன தொடர்புல இருந்தாக்களை கூட பொட்டு பொட்டு வச்சு கடத்துதல், அந்த வெள்ளை வேன் கடத்தல் அதெல்லாம் கூட நடந்தது. வடக்கு கிழக்கு மாவட்டத்தில் நடந்தது. கூடுதலான பேரை கடத்தினவங்கள், சுட்டவங்கள், வீடு புகுந்து கடத்தினவங்கள், கன பேரை கடத்தினவங்கள். இப்பயும் வடக்கில் கிழக்கு மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா காணாமலாக்கப்பட்ட சங்கம் எல்லாம் திருவண்ணாமலை மாவட்டத்துல எல்லாம் இருக்குது. இப்படி பல பேர் திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே க காணாமல் ஆக்கப்பட்டவர் இருக்காங்க. அப்போ நான் அப்போ சின்ன ஆள் சின்ன ஆள்னு பார்த்தீங்கன்னா அப்போ சி சின்ன குட்டியாக ஒரு எனக்கு ஒரு பன்னெண்டு பதினாலோ பதிமூணு வயசு அப்படித்தான் இருக்கும். அப்போ சில வார்த்தைகள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சில வார்த்தைக்கு தெரியாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப கார்டு, ஃபேமிலி கார்டுன்னு சொல்கிற ஐசி, அந்த ஃபேமிலி கார்டு, வேறு அந்த ஃபேமிலி கார்டெலாம் அந்த வட்டம் வட்டமாக அடிச்சிருக்குவாங்க, அப்படி ஒரு கார்டு. வேறு இன்னொரு ஜிஎஸ் அத்தாட்சி கார்டு லெட்டர்ன்னு சொல்கிறது, அது ஒரு ஒரு டசின், அது ஒரு பைலுக்குள்ளே வச்சுருக்கணும் கட்டாயம். தொட்டா இன்றைக்கு ரவுண்டப் பண்ணுவானுங்கள், அப்போ எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடணும். அப்போ நாங்கள் சின்ன ஆக்களை கூட்டிகிட்டு வர தேவையில்லைன்னா அம்மா அப்பா அந்த பதினஞ்சு வயசுக்கு மேற்பட்ட எல்லாரையும் கூட்டிகிட்டு போவாங்க. ரவுண்டப் பண்ண சொன்னாலே அவங்க ஸ்கூல், அவங்கள ஊரில் இருக்க ஸ்கூல் அடிக்க கொண்டு போயிடுவாங்க. ஆக்களை எல்லாம் ஊரில் இருக்க எல்லாரையும் அப்படியே கொண்டு போயிடுவாங்க. வராத ஆக்களை எல்லாம் அடித்து கொண்டு போயிடுவாங்க. அப்படி அப்படி இருந்தது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களை சின்ன ஆக்கள் நாங்கள் எங்களுக்கு தெரியும், நாங்கள் குண்டடிக்கிறேன் அதெல்லாம் பீம்லார் அதுக்குள்ளே அது வேறு, அது ஆத்தெல்லாம் கிடையாது. அப்போ அந்த டைமில் பார்த்தி அது இது இதை பாட்டாக இது வச்சுக்கொள்ளுங்க. இன்னொன்று இருக்குது, இன்னொரு கதை என்ன பார்த்தீங்கன்னா அந்த அந்த இந்த டைமில் ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ஒன்பதாம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு வீடாக பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலை கிழக்கு மாநிலத்தில், கிழக்கு வடக்கில் யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். வடக்கில் நடந்த என்ன தெரியல, கிழ இங்கே இல்லை திருவண்ணாமலை மாவட்டத்தில் எனக்கு தெரியும். அந்த வீடு வீடாக பார்த்தீங்கன்னா இந்திய தமிழாக்கள் சாரி வித்து தெரிஞ்சவங்க ரூபாப்பா எவ்வளோ பேர் ரூபாப்பா திரிவாங்க. காடு அந்த மூட்டை பூச்சி வந்த கணக்கு தான். இன்றைக்கு ஒருத்தன் வந்தால் நாளைக்கு புதுசாக ஒருத்தன் வருவான், நாளைக்கு ஒருத்தன் வந்தால் நாளைக்கு ஒருத்தன் புதுசாக வருவான், வந்து வந்து கொண்டே இருப்பாங்க. அவ அவங்கள யாருண்டு யாருக்கும் தெரிஞ்சால் மறக்க வேண்டிய கொமெண்ட்ல தட்டி விடுங்க. அவங்கள யார் எப்படியான ஆட்கள், அவங்கள என்னத்துக்கெல்லாம் சாரி விற்க வந்தவங்கன்னு சொல்ல என்று மறக்க வேண்டிய கொமெண்ட்ல தட்டி விடுங்க. அதோட பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட கேட்குறேன், நான் ஒரு நாள் ஒரு ஒரு ஆள் புதுசாக வர்றீங்கண்டு. இப்போ நாங்கள் சின்ன ஆக்கள் நான் கேட்குறேன், என்ன நீ இந்த இதில் உண்டைக்கு ஒருத்தன் மாதிரி இண்டைக்கு ஒருத்தன் பாருன்னு கேட்க, அது தம்பி அந்த வீட்டுக்காரன் கடந்தரல, அதை வேண்டாம் வந்து நாங்கள் இன்றைக்கு அந்த அங்கே அந்த அந்த ரோட்டு நாங்கள் நேற்று பார்த்துனாங்கன்னு சொல்லி விட்டுருவாங்க. அண்டு இப்படி தெரியல, அதுக்குள்ளே நாங்கள் குண்டடிக்கிற பட்டம் ஏற்றுறேன். எனக்கெல்லாம் நாலு தடவை ஆகிடுச்சு. அது பெரிய அந்த பட்டம் ஏற்ற போயிடலாம். இந்த க இந்த பிரச்சனை ஒரு பக்கம், நாயிட்ட கடி பண்ணுற எங்கள் அம்மாவோட்ட அடிக்கிற இந்த அவன் என்னன்னு சொல்லுவாண்டா, அடே உன்னை ஏற்கனவே இவனுக்கு ஆமை பிரச்சனை வேற, இதுக்குள்ள நீ நாய் வேற கடி பண்றீடா, சும்மா இருக்க மாட்டியோன்னு ஒரு பக்கம். அது நாய் அடிச்ச ஒரு வலி ஒரு பக்கம், இது அடி ஒரு பக்கம் விழும். ஏண்டா இருக்கிற பிரச்சனைக்குள்ள நீ ஒரு பக்கம் பண்ணுது. அதே மாதிரி இந்த ரவுண்ட் அப் நடத்தி கொண்டிருக்கோம். அடுத்த அந்த கதைக்கு வருவோம். அந்த கதைக்கு வந்தால் ரவுண்ட் அப் நடந்து அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. ரவுண்ட் அப் நடக்கிற கூட ஒரு பிரச்சனை இல்லை, ஓகே விட்டுறலாம்னு சொல்லலாம். ஆனால் ரவுண்ட் அப் நடக்கக்குள்ள திடீர்னு பார்த்தீங்கன்னா தலையாட்டி வர்றேன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு அளவான மட்டமாக்கள் அந்த இயக்கத்துக்கு சின்ன சப்போர்ட் பண்ண ஆட்களுக்கெல்லாம் முடியலாம் பிதுங்கிடும். அது தலையாட்டி வந்துட்டானாண்டு. தலையாட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சில்லறை பயில்கள்னு சொல்லுவாங்க தெரியுமா? இப்போ இயக்கத்துக்கு பின்னால் ஒரு காலத்தில் திரிஞ்ச ஆட்கள் அவங்கள தான் ஆமியோட சேர்ந்து அவங்க சேர்ந்து காட்டி கொடுக்குற, அதாவது ஒட்டுக்குழுக்கள்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த அந்த டீம் தான். அப்போ அந்த டீம் தான் தலையாட்டி வேலை செய்யும். அந்த தலையாட்டி என்ன எங்களுக்கு தெரியாது, எனக்கு மெஷினால தெரியும். அப்பாட்ட கேட்குற இருந்து தலையாட்டி என்ன என்னண்டு அப்புறம் சொல்ல மாட்டேன். அப்போ நான் தெரிஞ்ச ஒரு அண்ணாட்ட கேட்குறேன், அண்ணன் தலையாட்டி என்ன என்னன்னு கேட்க, அடே அது அதுடா தம்பி, ஒரு கருத்து துணி போட்டிருப்பான், கண்ணை மட்டும் இப்படி வெட்டி இருப்பாங்க, அவங்கெல்லாம் தலையாட்டி, அவங்க தலையாட்டி ஒன்றும் சொல்லாமல் இருப்பான், அப்படியோ சிலமாக இருப்பாங்க. அது ஒரு வாகனத்துக்குலாம் இருப்பாங்களாம், கண்ணாடிகளை பார்த்து கொண்டு இருப்பாங்களாம். அவங்க லைனில் போய் ரவுண்டப் பண்ணி எல்லாரையும் லைனில் விட்டு கொண்டு போகக்குள்ள தலையாட்டி இப்படி ஆக்களை பார்த்துட்டு ஒன்றுமே இப்படியே இருப்பானா, பார்த்து கொண்டு இருப்பானா. ஆக்களை பார்த்து இப்படி தலையாட்டி விட்டா சரியாம், அவரை கடத்திடுவாங்க. அண்டைக்கு இல்லையா வந்தால் தலையாட்டினால் இல்லையா. அப்போண்டா அப்போ இந்த தலையாட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இயக்கத்தோட சேர்ந்த ஆட்கள் தானே. அப்போ அவனுக்கு தெரியும் யார் யார் என்ன மாதிரின்னா, அப்போ அதெல்லாம் அவனை யூஸ் பண்ணுறது. அப்போ தலையாட்டி விட்டானா அவன்கிட்ட கதை சரியில்லை. அதால தலையாட்டி வாராண்டாலே பயம் வந்துடும் எல்லாருக்கும்.
இப்படி பெரிய கதையெல்லாம் இருக்குது.
வடக்கிலே மட்டும் வடக்கிலே வடக்கோடு சேர்ந்து கிழக்கு மாகாணத்து மக்களும் போராடினவங்க, அவங்களும் சரியாக பாதிக்கப்பட்டவங்க. அதுக்காக வடக்கில் இறந்த எங்களை ஒன்றரை லட்சம் உறவுகளை சும்மா நினைக்கக்கூடாது. அதே மாதிரி கிழக்கு மாகாணம் எல்லாம் கிழக்கு சில நேரம் கொழும்புல இருந்து காணாமலாக்கப்பட்டவர் கனமாக பெருக்கினோம். மறக்காமல் உங்களை அனுபவங்களையும் இந்த கொமெண்டில் த மறக்காமல் தட்டி விடுங்க. உங்கள் அனுபவத்தை நான் வேணுமெண்டா மினாக்கட்டு வேணுமெண்டா உங்கள்கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணி நான் உங்களோட கதைக்கிறேன். அதோட இந்த சோசியல் மீடியா இந்த என்னை கான்டாக்ட் பண்ணி உங்களோட அனுபவங்களை என்னோட பகிரணுமெண்டா இந்த கான்டாக்ட் சோசியல் மீடியா அக்கௌண்ட்டை லிங்கை நான் இதில் கொமெண்டில் பின் பண்ணி விடுறேன். அதில் வந்து உங்களை இந்த ச கடைசி டைமில் என்னென்ன நடந்த அனுபவங்களை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு பிடிச்சிருந்தா அதோட நல்ல அனுபவங்களாக இருந்திருந்தால் நான் ஒரு வீடியோவில் அதை மேக் பண்ணி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் எங்களோட அனுபவங்கள் அந்தந்த காலகட்டத்தில் என்னென்ன நடந்தன்றதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நான் உங்களை செட்டி அடுத்த வீடியோ சந்திப்போம். பபாய்.